அந்த லே அவுட்டுக்கு எப்படி வரணுங்கிற இது ரோடு. சுற்றி எல்லாமே வீடு தான். லொக்கேஷன் இருக்குது. லொக்கேஷன் வேணாலும் ஷேர் பண்ணுறேன். அது எனக்கு வாட்ஸ்அப் இதில் மெசேஜ் பண்ணும்போது எனக்கு கமெண்டில் போடும்போது நான் கேட்டிங்கன்னா நான் தரேன். நம்பர் போட்டு விடுங்க, நான் தரேன். இது ஆக்சுவலாக வந்து இது வந்து இந்த கிங்டம் சிட்டின்னு சொல்லுவாங்க இந்த லேஅவுட்டு. இது வந்து துவாரகா சிட்டி அந்த போட்டாங்க லேஅவுட்டு. அதுக்கு அடுத்து வர்றது தான் அந்த லேஅவுட்டு. இதில் வந்த உடனே இந்த பில்டிங்க்கு அப்படியே ஆப்போசிட் அப்படியே இதில் வந்துடணும். இதுதான் இந்த வளர்நகர் குடியிருப்புன்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இது இந்த லைனாக அன்னை பாரத் மணி கட்டி கட்டி வச்சு கொடுத்தாங்க அந்த அந்த வீடுகள். இது வந்து ரெண்டு ரோடு வரும். நீங்கள் ரெண்டாவது ரோட்டில் வந்தால் கரெக்டாக நம்ம அந்த லேஅவுட்டுக்கு வந்துடலாம். இதுதான் அந்த ரெண்டாவது ரோடு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த ரோடு தான் வந்து வளர் நகர்லேருந்து வர்ற ரோடு. இது வந்து ரெண்டு பாயிண்ட் வரலாம். அதாவது அஞ்சலி நல்லெண்ணெயிலேருந்து வரலாம். இது வந்து அஞ்சலி நல்லெண்ணெயிலேருந்து வர்ற ரோடு இது. அப்படியே இது பார்த்தீங்கன்னா பாண்டி கோயில், அந்த பாண்டி கோயிலுக்கு முன்னாடி பாலம் ஏறி வர்ற ரோடு இது. இதில் ஏறி வந்தோம்னா இந்த ரோடு இது வளர்நகர் ரோடு. இந்த பாண்டி கோயிலேருந்து இறங்கி வரும்போது இந்த ரோடு வந்துடும் ஈஸியாக. இது இந்த துவாரகா சிட்டி லேஅவுட்டுக்கு போகிற ரோடு இது. இது வந்து அந்த ஹாஸ்பிட்டல் புதுசாக கட்டியிருக்காங்க, ரங்கா ஹாஸ்பிட்டல் வளர் நகரில். இது ரங்கா ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்து இதுதான் அந்த பாண்டி கோயிலோட ரோடு, அந்த main road, Chennai bypass road. இது வந்து 30 அடி ரோடு. இது இந்த 30 ரோடுலேருந்து வந்தோம்னா திரும்பினோடனே லெஃப்ட் சைடில் வரும். Water connection. இதுவும் 30 அடி ரோடு தான். இந்த ரோட்டிலிருந்து வந்து இந்த ரோட்டில் திரும்பி அதில் டேர்ன் பண்ணணும். இந்த ரெண்டாவது வீட்டுக்கு அடுத்து டேர்ன் பண்ணணும். அப்ரூவல் லேஅவுட். இது பேர் வந்து சந்தோஷ் நகர்னு சொல்லுவாங்க. வளர்நகர் குடியிருப்புலேருந்து வந்தவுடனே சந்தோஷ் நகர் ஃபஸ்ட்டு லேஅவுட்டுன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. Plot for sale. இது வந்து வளர் நகர், உத்தங்குடி வளர் நகரில் உள்ளே வந்த உடனே சந்தோஷ் நகர் லேஅவுட். இதுக்கு முன்னாடி போட்ட ரோட்லேருந்து வந்தோம்னா லேஅவுட்டு, அந்த ரோடுலேருந்து பிடிச்சி வந்தோன்னா இதில் ஒரு ரோடு. இங்கேருந்து டைரெக்டாக வந்தோம்னா இதில் வந்து பிளாட் நம்பர் வந்து 44, 45. இந்த மஞ்சக்கல், அந்த மஞ்சக்கல் வந்து அதிலிருந்து 30க்கு 41, 30க்கு 41, மொத்தம் 2 பிளாட்டு சேர்ந்தாப்புல இருக்குது.
60க்கு 41 தெற்க பார்த்த பிளாட்டு. எடுத்தோம்னா நம்ம கிழக்க பார்த்து வீடு வாசல் வச்சு கட்டலாம். இல்லை தெற்க பார்த்து வேணும்னாலும் கட்டலாம். இல்லை ஒரே பிளாட்டாக எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். இல்லை தனித்தனியாக ஒவ்வொரு பிளாட்டாக எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். டிடிசிபி அப்ரூவல், லோன் போகலாம். இது போக அங்கிட்டு வீடுகள், பிளாட்டு எல்லாமே இருக்குது. ஹனிவெல், இது வந்து ஹனிவெலுக்கு அப்படியே பேக் சைடு சுற்றி வீடு தான், எல்லாமே பெரிய பெரிய வீடு. ரோடு வந்து 24 அடி ரோடு. ரோட்டில் பாதி நமக்கு சேரும். ஸோ 3.5 சென்ட் 3.5 சென்ட் இந்த மாதிரி வரும். மொத்தம் 7 சென்ட் வரும். 7 சென்ட் எடுக்கலாம் எடுத்துக்கலாம், இல்லை பாதி எடுக்கலாம் எடுத்துக்கலாம். டிடிசிபி அப்ரூவல். ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு 30 அடி, நீளம் வந்து 41. அதே மாதிரி 2 பிளாட் இருக்குது. ஸோ 60க்கு 41. வாட்ரு கனெக்ஷன், அதாவது போர் வாட்ரு, இது எல்லாமே வந்து நல்லா இருக்கும். போர் வாட்டர் சூப்பராக இருக்குது. வாட்ரு கனெக்ஷனும் இருக்குது. கார்ப்பரேஷன் கனெக்ஷன் இருக்குது. இது வந்து கார்ப்பரேஷன் லிமிட் தான்.